தமிழ் குழந்தையை கீழே விட்டு ஆதிராவை அணைத்து அவருக்கு என்ன ஆகப்போகுது என்று பொறுமையாக கேட்டான். ஆதிரா கண்ணீருடன், அந்த ஆக்சிடென்ட் ராகவன் பிளான் பண்ணி செய்ததுன்னு எனக்கு சந்தேகம் இருக்கு. அவங்க வீட்டில் யாருக்கும் என்னை பிடிக்காது. என்னாலதான் அவருக்கு இப்படி ஒரு ஆபத்து வந்தது. மறுபடியும் நான் அவரோட சேர்ந்து ராகவன் இந்த முறை எங்க மூணு பேரையும் கொன்னுட்டா என்னால் அவசரப்பட்டு சாக முடியாது. முன்னாடி அவரோட ஃப்ரெண்ட் பொண்ணுக்கு ஆதியை கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சு என்னை கொல்ல பார்த்தாரு. அது சக்சஸ். ஆனா இப்போ அந்த பொண்ணை கைவிட்டுட்டு என்னோட வாழ போற அவரையும் சேர்த்து கொன்னுடுவாங்க. இதுக்கா இவ்வளவு நானும் கஷ்டப்பட்டு உன்னையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். தமிழ், டேய் உன்னால எனக்கு எந்த சிரமமும் இல்லை. மனசை குழப்பிக்காதே. உனக்காக எதுவும் செய்வேன். இப்போ மட்டும் இல்லை, எப்பவும். ஆதிரா கண்களை தமிழ் துடைத்து விட்டான். மீனுவுக்கு ஏனோ தமிழ் மேல் இருந்த வெறுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருந்தது. கூட இருந்த கொஞ்ச நாட்களில் மீனு தமிழை பற்றி புரிந்து கொண்டாள். ஆதிராவையும் குழந்தையையும் கண் போல பார்த்து கொண்டான். அவள் நினைப்பதை நடத்தி கொடுத்தான். களைத்து இருக்கும் பொழுது அவளுக்கு உற்சாகம் கொடுத்தான். இப்போது அவனை பேசியதை நினைத்து வியந்தாள். ஆதிராவை மட்டும் ஆதியுடன் மனதை பறி கொடுக்காமல் இருந்தால் தமிழ் அவளுக்கு ஏற்ற மனிதன் என்று மனதில் நினைத்தாள். தமிழ், நீ எப்போதான் அவரோட சேர்வதா தீர்மானத்தில் இருக்கே? ஆதிரா, அவருக்கு முழுசா குணமாகி பழைய நினைவுகள் வரட்டும். அதுக்குள்ளே நானும் எப்படியாவது ராகவன் செய்த குற்றத்தை கண்டுபிடிக்கிறேன். அப்புறம் தெளிவான முடிவோட நான் அவர்கிட்ட போறேன். தமிழ், அது ஒருவேளை எதேச்சையா நடந்தா விபத்தா இருந்தால் என்ன பண்ணுவே? ஆதிரா, அது முடிவாகட்டும். தமிழ், கடைசியா என்ன சொல்ல வர? ஆதிரா, அந்த குடும்பத்தில் ராகவன் இருக்கும் வரை நான் ஆதிக்கிட்ட போக மாட்டேன். தமிழ் தலையில் அடித்து கொண்டான். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். எனக்குன்னு வந்து சேர்ந்திருக்கு பாரு. ஆதிரா, அப்படி நீ சலிச்சுக்கிட்டாலும் நான் உன்னோடு தான் இருப்பேன். தமிழ், சீ போ, குழந்தையை வலிக்காம அடி. ஆதிரா, எனக்கு தெரியும் போடா என்று குழந்தையை தூக்கி கொண்டு நகர தமிழ் முணங்கினான். உனக்கு தெரிஞ்சது உலகத்துக்கே தெரியாது என்று சொல்லி மீனுவை பார்த்தான். அவள் எங்கோ தொலைந்திருந்தாள். அவளை ரசித்து, மீன் டார்லிங் என்னோட வரீங்களா? மீனு திக்கென்று விழித்து, முடியாது. தமிழ், வந்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமா இருக்கும். மாமா உங்களுக்கு முத்தம் கொடுக்கிறேன். மீனு, து, அது எனக்கு தேவையே இல்லை. தமிழ், ச்ச, தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். மீனு, என்ன?
தமிழ் மீனுவை நெருங்கி முதல்ல ஆதிராவை போட்டு தள்ளியிருக்கணும். மீனு உள்ளே சென்ற ஆதிராவை பார்த்து மச்சான் என்று கத்த தமிழ் பதறி அவள் வாயை கையால் அழுத்தி மூடி அவள் நெற்றியில் முத்தமிட்டான். அவள் கண்களை மூடிக்கொண்டாள். மெல்ல அவனுடைய கையை அவள் வாயிலிருந்து விலக்கி தன்னுடைய உதட்டால் அவளுடைய உதட்டில் மென்மையாக முத்தம் ஒன்றை பதித்து அவள் சுதாரிக்கும் முன் ஓடிவிட்டான். ஆதி அமர்ந்திருந்த டேபிள் முன் தமிழ் நின்றான். ஆதி அவனுக்கு பின்னால் யாரும் இருக்காங்களா என்று பார்த்து ஏமாந்தான். குழந்தையை கூட்டிட்டு வரலையா? தமிழ் இல்லை, அவ இன்னைக்கு ரொம்ப அடம், அதனால என்னோட மனைவி அவளுக்கு அடி ஒன்று கொடுத்து தூங்க வைத்து விட்டார். ஆதி குழந்தையை எதுக்கு அடிக்கிறீங்க? தமிழ் அதுவா, என்னோட மனைவி ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்க கூடாதுன்னு இப்பவே ரொம்ப கண்டிப்பா இருக்கா. ஆதி பிஸ்னஸ் எல்லாம் நீங்க தனியா பார்த்துக்கிறீங்களா இல்லை பார்ட்னர் இருக்காங்களா? தமிழ் என்னோட பிஸ்னஸ் வேற, ஹார்ட்வேர் ஆதிஸ்ங்கிற பேரில் நடப்பது எல்லாமே என்னோட மனைவியோடது. ஆதி ஒரு டீல் பேசலாம்னு பார்த்தேன். உங்ககிட்ட பேசணுமா இல்லை உங்க மனைவி கிட்ட பேசணுமா? தமிழ் என்கிட்ட பேசலாம். ஆதி விவசாய பொருட்களை மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்துறீங்க இல்லையா? என்னோட விவசாய நிலம் கொஞ்சம் இருக்கு. அங்கே என்ன விதைக்கலாம், எப்படி செய்யணும்னு கொஞ்சம் என்னோட நிலத்தில் வேலை செய்யறவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்புறம் விவசாய பொருட்களை சந்தைப்படுத்தி தரணும். விளக்கம் என்னோட அசிஸ்டன்ட் கிட்ட பேசிக்கோங்க. ஆதி தாஸ் என்று அழைக்க தாஸ் வந்ததும் தமிழிடம் கை காட்டி அப்புறம் கையில் கொண்டு வந்திருந்த விளையாட்டு பொருட்கள் மற்றும் தின்பண்டங்களை தமிழிடம் கொடுத்து குழந்தைகிட்ட கொடுத்துடுங்க என்று சொல்லி திரும்பினான். அங்கிருந்து நகர நகர ஆதியின் முகம் சிவந்து கோபத்தில் கொதித்தான். வார்த்தைக்கு வார்த்தை மனைவின்னு சொல்லறான், குழந்தைகிட்ட கடுமையா நடந்துக்குவாங்களாம். பாவம் குழந்தைக்கு ஏன் இப்படி ஒரு நிலை? சித்தி கொடுமை மாதிரி அவளுக்கு சித்தப்பா கொடுமையா? ஆதி தன்னுடைய அறைக்குள் நுழைந்து கண்ணில் கிடைத்ததை தூக்கி எறிந்து உடைத்தான். திரை சீலைகளை கிழித்து எறிந்தான். கொஞ்ச நேரத்தில் பதறிக்கொண்டு வந்த தாஸ் ஆதியின் அறையின் கோலத்தை கண்டு பயந்தான். ஆதி அவன் எதுவும் பேசாமல் நிற்பதை பார்த்து என்ன என்று கடுகடுத்தான். தாஸ் சார் செல்விதான் ஆதிரா மேடம். ஆதி எப்படி சொல்லற? தாஸ் பிஸ்னஸ் பேசும் பொழுது சில சந்தேகங்கள் வர நான் தமிழ் கிட்டே விளக்கம் கேட்டேன். அவருக்கும் புரியாமல் செல்வி மேடம் கிட்ட ஃபோன் போட்டு கொடுத்தார். பேசும்போது குரலை வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அவங்களுக்கும் என்னை தெரிஞ்சு போச்சு. ஆதி ஆதிரா? தாஸ் ஆனா அவங்க உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு ரொம்ப வற்புறுத்தி கேட்டுக்கிட்டாங்க. ஏன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க உங்க கூட வரும் சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சுன்னா உங்க உயிருக்கு ஆபத்துன்னு பயப்படுறாங்க.
ஆதி எஸ் நான் நினைச்சது தான். அவளுக்கு பாதுகாப்புக்கு ஆட்களை ஏற்பாடு செய். தாஸ் சார் அவங்க பாதுகாப்புக்கு நிறைய பேர் இருக்காங்க சார். சொல்லப்போனா நாமக்கல் திருச்சி சுற்றி இருக்கும் கிராமங்கள் எல்லாத்துலயும் அவங்க பாதுகாப்புக்கு ஆட்கள் வருவாங்க சார். யார் நினைச்சாலும் அவங்களை சுலபமா நெருங்க முடியாது சார். ஆதி ஆதிராவின் சாமர்த்தியத்தால் நெகிழ்ந்து நின்றான். தமிழ் போதும் வலிக்குது என்று தலையை தடவி கொண்டான். அவனை வெறி கொண்டு குட்டிய ஆதிரா கையை தடவி கொண்டான். ஆதிரா யாராவது இப்படி போட்டு கொடுப்பாங்களா? என்னோட புருஷன் குதிர்க்குள்ளே இல்லேன்னு. தமிழ் எனக்கு என்ன தெரியும்? தாசுன்னு ஒருத்தன் பழைய ஆள் அவரோட இருக்கான்னு. அவனுக்கு உன்னை தெரியாதுன்னு ஃபோன் கொடுத்தேன். அவன் குரலை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டான். நீயாவது குரலை மாத்தி பேசி இருக்கலாம் தானே? ஆதிரா எனக்கென்ன தெரியும் நீ ஃபோனை அவன்கிட்ட கொடுப்பேன்னு. பைத்தியம் பைத்தியம். மீனு விடு மச்சான், அவருக்கு என்ன தெரியும்? ஆதிரா ஆமாம் ஒன்னும் தெரியாது. நல்லா கொட்டிக்க தெரியும். தமிழ் ஆமாம் கேவலமா சமைக்கும் போதே இந்த பேச்சு வாங்க வேண்டியிருக்கு. இன்னும் நல்லா சமைச்சிட்டாலும். ஆதிரா ஏதாவது பேசின சொருகிடுவேன். தமிழ் அதை செய் முதல்ல. உங்களோட பாடு வர்றதுக்கு பதிலா போய் சேர்ந்துடலாம் என்றவன் தலையை பிஞ்சு கை தேய்த்து விட்டது. தமிழ் கொடுமைக்காரிக்கும் கொடுமைக்காரனுக்கும் பிறந்த அழகான தேவதை நீயடி என்று அதித்தியை அணைத்தான். அதித்தி ஐஸ்கிரீம். தமிழ் கையில் இருந்த பையை அவளிடம் கொடுத்து உங்க அப்பா உனக்கு கொடுத்து விட்டார் என்று சொன்னான். குழந்தை ஆசையுடன் அவற்றை நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். குழந்தை அப்பா வாங்கி கொடுத்த பொருட்கள் எல்லாவற்றையும் தன்னோடு அணைத்து கொண்டு ஆதிராவுடன் அறைக்குள் சென்றான். தமிழ் அவர்களையே பார்த்து நின்றான். மீனு கொஞ்சம் தமிழுக்காக வருந்தினாள். மச்சான் கொஞ்சம் கோபத்துல பேசிட்டான், நீங்க வருத்தப்படாதீங்க. தமிழ் தலையாட்டி ச்ச இல்லை என்று சொல்லி தலை கவிழ்ந்து கொண்டான். மீனு அவனிடம் நெருங்கி வந்து என்ன யோசனை? தமிழ் ஆதிரா என்னை விட்டு போகும் நேரம் வந்துடுச்சு இல்ல? மீனு நீங்க அவனை லவ் பண்ணுறீங்களா? தமிழ் நான் கிளம்புறேன் என்று நகர்ந்தான். மீனு அவன் போவதை பார்த்து கொண்டு நின்றாள். அவளுக்கு அன்றைய நாள் மிகவும் மன அழுத்தத்துடன் நகர்ந்தது. தமிழ் மனதில் என்ன இருக்கு? எதுக்காக அவன் கண்ணில் வருத்தம் இருந்தது? அப்படி அவனை காதலிச்சா என்னை ஏன் காதலிப்பதாக சொல்லிக் கொண்டு இருக்கிறார்? தமிழ் அவனுடைய அறையில் அமர்ந்து எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். ஆதிரா ஏன் நீ என்னை விட்டு போகணும்? தாங்க முடியலை. மீனுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ என்கிட்ட கேட்டப்போ கூட நீ என்னோடவே இருப்பேன்னு நினைச்சேனே. இப்படி ஒரு சூழ்நிலை வந்து என்னை விட்டு நீ போயிடுவேன்னு எதிர்பார்க்கலை. இந்த 1.5 வருஷம் உன்னோட துணையை தவிர வேறு எதுவுமே கேட்கலையே ஆதிரா. உன்னோட சிரிப்பை பார்த்துக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டிடுவேனே. என்னோட வாழ்க்கையை ஏன் நீ மீனுவுக்கு கொடுத்தே. அவ நல்ல பொண்ணுதான். ஆனா என்னோட மனசை நீ ஆக்கிரமிச்ச அளவுக்கு வேறு எந்த பொண்ணும் ஆக்கிரமிக்கவில்லை ஆதிரா. கால்களை கட்டி கொண்டு அழுதாள். கொஞ்ச நேரம் கழித்து தன்னுடைய மனதை திடப்படுத்தி கொண்டு கண்களை துடைத்து கொண்டான். மனதில் வைராக்கியத்தை ஏற்றி கொண்டு முகம் கழுவி முடிவுக்கு வந்தான். ஆனா குருவுக்கு நான் பட்ட கடனுக்கு மீனுதான் என்னோட மனைவி. அவளை நான் பக்க பலமா இருந்து வாழ்க்கை முழுதும் கண் கலங்காம பார்த்துக்கணும். அப்போதான் குருவோட ஆத்மா சந்தோஷப்படும். என்னோட அன்பை முழுசா அவளுக்கு கொடுக்க முடியுமான்னு தெரியலை. கண்டிப்பா முயற்சி செய்கிறேன். அது என்னோட கடமை. ஆதிரா கூட கொஞ்சம் வருந்தினாள். இன்னைக்கு எதுக்கு அவனை கண்டபடி திட்டினேன். தமிழை பார்க்கும்போது மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். அங்கே அவளை சுற்றி விளையாட்டு பொருட்களை பரப்பி வைத்துக்கொண்டு விளையாடி கொண்டிருக்கும் அதித்தியை கட்டி கொண்டாள். நமக்கு ஏன் இப்படி ஒரு நிலை? உங்க அப்பாவை சுத்தி ஏன் நிறைய கெட்டவங்க இருக்காங்க? சாதாரண வாழ்க்கை நம்மளால வாழாம உயிருக்கு பயந்து பயந்து வாழணுமா? நான் வீட்டில் இருந்து உன்னை பார்த்துக்கிட்டு உங்க அப்பா வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து வாரம் ஒரு முறை வெளியே கூட்டிட்டு போய் சந்தோஷமா சிரிச்சு பேசி நம்மளால வாழ முடியாதா? இவள் பேசுவது புரியாத குழந்தை ஆதிரா மடியில் உட்கார்ந்து கொண்டாள். அந்த நேரம் அவளுடைய போன் ஒலித்தது. தெரியாத நம்பராக இருக்கவும் யோசித்து கொண்டே எடுத்து காதில் வைத்தாள். அந்த பக்கம் ஏதும் பேசாமல் அமைதியாக இருக்க இவள் ஹலோ என்றாள். பதில் ஹலோவை கேட்டு அதிர்ந்து போனை கீழே விட்டாள். அதித்தி அம்மா போன் என்று எடுத்து அவளுடைய காதில் வைத்து ஹலோ என்றாள். அந்த மழலையில் மொழி கேட்டு ஆதி செல்லம் சாப்பிட்டியா? இல்லை ஆதிரா இன்னும் தரலை. பசிக்குதாடா? ம் பரவாயில்லை, நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்குவேன். கேட்டுக்கொண்டிருந்த ஆதிரா அழுதாள். அப்பா வாங்கிட்டு வரட்டுமா? வேண்டாம் ஆதிரா அடிப்பா. அம்மா கிட்ட போன் கொடு. ஆதிரா அழுது கொண்டிருப்பதை பார்த்து ஆதிரா அழறா அம்மா என்று அழ ஆரம்பித்தது குழந்தை. ஆதிரா அவளை கட்டி கொண்டு போனை கட் செய்தாள். குழந்தையை நெஞ்சில் போட்டுக்கொண்டு தட்டி கொடுத்தாள். மறுபடியும் அவள் மனம் ஆதியை துரத்தியது. வேறு எதை பற்றியும் சிந்தனை செல்லவில்லை. கொஞ்ச நேரத்தில் அவர்கள் அறையில் பெல் அடித்தது. தமிழை எதிர்பார்த்து கதவை திறந்த மீனு அதிர்ந்து நடுங்கினாள். நீங்க சொல்லலைன்னா என்னால கண்டுபிடிக்க முடியாதா என்ன என்று அவள் முன் இருந்த சோஃபாவில் அமர்ந்தான் ஆதி. மீனு வந்து அது ஓடி சென்று ஆதிராவின் அறையை தட்டினாள். ஆதிரா என்ன என்று வெளியே வந்தவள் ஆதியை பார்த்து திகைத்து நின்றாள். ஆதி ஆதிராவை பார்த்து, என்ன நான் வரக்கூடாதா? ஆதிரா நீங்க வாய் பேச மறந்தாள். ஆதி சொல்லுங்க நான் வரக்கூடாதா என்றதும் ஆதிரா ஓடிச் சென்று அவன் கழுத்தை கட்டிக்கொண்டாள். அவனுடைய மார்பில் விசும்பினாள். மீனு குழந்தையை தூக்கி கொண்டு வெளியே சென்றாள். ஆதி அழாதீங்க என்று அவள் கண்களை துடைத்தான். அவளை தள்ளி உட்கார வைத்தான். ஆதிரா அந்த செய்கையை வெறுத்தாள். எப்பவும் தன்னை ஒட்டி கட்டிக்கொண்டே இருக்க விரும்பும் கணவன் தன்னை விட்டு விலகி நின்றால் யாருக்கும் உண்டாகும் வேதனைதான் அது. உங்களுக்கு என்னை நினைவில்லை தானே? ஆதி அது ஏன் அப்படி கேட்கறீங்க? ஆதிரா என்னோட கணவர் என்கிட்ட எப்படி நடந்துப்பார்னு என்னோட உணர்வில் ஊறிப்போச்சு. இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறதை என்னால் தாங்கிக்க முடியலை. ஆதி உதட்டை கடித்து கொண்டான். அது வந்து எனக்கு பழைய நினைவே வரலைனாலும் நீங்க என்னோட மனைவிங்கிறது மாறாது இல்லையா? ஆதிரா அது எப்படி உங்களுக்கு வேற கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு வேற கல்யாணம் ஆகிடுச்சு. நான் எப்படி உங்க மனைவியா ஆக முடியும்? ஆதி என்னோட மனைவி எப்படி வேற கல்யாணம் பண்ணிக்க முடியும்? ஆதிரா என்னோட கணவர் எப்படி வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ அப்படிதான். ஆதி ஆதிரா என்னோட கல்யாணம் என்னோட விருப்பம் இல்லாமல் நினைவை இழந்திருந்த போது நடந்தது.
சொல்.
ஆனாலும் என்னோட எல்லை மீறி அவளிடம் நடந்துக்கிட்டது இல்லை. என்னோட மூச்சுக்காற்று கூட அவள் மேல் பட்டது இல்லை. ஆதிரா வெளியே தெரிவது என்ன? உங்களுக்கு வேற கல்யாணம் ஆகிடுச்சுதான். அவளால எந்த பிரச்சனையும் வராதுன்னு என்ன நிச்சயம்? என்னையும் என்னோட குழந்தையும் கொன்னுட்டாங்கன்னா? ஆதி புரிஞ்சுக்கோ ப்ளீஸ். ஏதேதோ பேசி என்னை கோவப்படுத்தாதே. என்னை மீறி எப்படி உன்னை நெருங்க முடியும்? ஆதிரா ஆதிரா எப்படிப்பட்டவங்கிறதே உங்களுக்கு மறந்து போச்சு. கோவப்படுத்தாதேவா. உங்களை மீறி சில விஷயங்கள் நடந்திருக்கே. உங்களுக்கு பாதுகாப்பில்லாத வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எங்களை நீங்க பாதுகாக்க போறீங்களா? ஆதி கோபத்துடன் ஆதிரா ஆதிரா என்ன பேசுறதுக்கு வேற ஒண்ணுமில்லைன்னா கிளம்புங்க என்று திரும்பி நடந்தான். ஆதி அவள் கையை பிடித்து இழுத்து பொறுமையாக, நான் கொஞ்சம் மனம் விட்டு உன்கிட்ட பேச வந்தேன். ஆதிரா என்கிட்ட எதுக்கு பேசணும்? அதுவும் மனம் விட்டு உங்க மனைவி கிட்ட பேசலாமே. ஆதி பல்லை கடித்து கொண்டு, ஆதிரா அவ என்னோட பொண்டாட்டி இல்லை, நீதான் என்னோட பொண்டாட்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சூப்பர் thanks பண்ணுங்கள்.